Let me ask you about, you've made, you've made it clear, you reject all of these groups.
Then, okay. Then, Mehdi, Mehdi, if, no, no, Mehdi, if you don't want me, I'm prepared to leave. If you, you say all you want to say, and when you finish, I'll give you ten minutes, and then give me ten minutes to reply. I'm sorry, I, I like the, look, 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 I like the E U.
Unfortunately, the U N Office of the High Commissioner for Human Rights. You don't like the U N.
I will not talk about you anymore.
But I quoted the U N to you.
No, let, can, can look, you, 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 look, Mehdi, you finish everything you want to say about the U N, the League of Nations, the British Commonwealth, and then tell me after that I will answer.
You're still talking about the E U. We've moved on from the E U. Okay.
I, uh, I have been in politics before you were born.
I know we...
Uh, Sri Lanka out economic crisis. Look, I, I,
That kind of undermines your argument. You like it when they praise you, but not when they criticize you.
no, I, I don't like them when they play.
You just quoted them praising you.
No, I, I'm, I'm, look, Mehdi, no, no, Mehdi, Mehdi, no.
Okay, third, okay, I got, I got, I got another one for you. You
ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அரசியல் வரலாற்றின் முதன் முறையாக சர்வதேச ஊடகம் ஒன்றில் கேள்விகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திணறடித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க உலக தலைவர்கள், உலக அமைப்புகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களை கையாளுவதில் கை தேர்ந்தவர் என பெயர் பெற்ற ஒருவர். இவ்வாறு இருக்க அரகலய போராட்டம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் உள்நாட்டு யுத்தம் தொடர்பான சர்வதேச ஊடகத்தின் கேள்விகளுக்கு ரணில் பதிலளிக்க முடியாமல் திணறுவதை அவதானிக்க முடிந்தது. இது தற்போது பெரும் சர்ச்சையாகவும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. குறித்த நேர்காணலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வேறு சில அமைப்புகளுக்கு நிதி வழங்கிய தன்னை ஜனாதிபதி பதவியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சித்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்ட இலங்கை மீட்டெடுத்தமைக்காக தன்னை பாராட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் பின்னர் காலி முகத்திடல் போராட்டக்காரர்களை இராணுவத்தை கொண்டு அடக்கிய நீங்கள் எவ்வாறு மக்களின் நண்பனாக ஆக முடியும் என நேர்காணலின் ஒளிபரப்பாளர் ரணிலிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் தொடர்பில் ரணிலை விமர்சித்ததாகவும் ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த ரணில் ஐரோப்பிய ஒன்றியம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டது என விமர்சித்தார். மேலும் போராட்டக்காரர்களில் சிலர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றமையினாலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். இதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு உள்ளதா என கேட்டபோது இல்லை, ஒன்றியத்தை நான் இன்னும் விரும்புகிறேன் என ரணில் பதிலளித்தார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலை நடத்த முடியாமல் போனது என்ன காரணம் என கேட்கப்பட்ட கேள்விக்கு எங்களிடம் தேர்தலை நடத்துவதற்கான பணம் இருக்கவில்லை என ரணில் கூறினார். தொடர்ந்து மறைந்த முன்னாள் பிரித்தானிய மகாராணியினதும் முன்னாள் ஜப்பான் பிரதமரினதும் இறுதி சடங்குக்கு செல்ல மட்டும் உங்களிடம் பணம் இருந்தது என ஒளிபரப்பாளர் விமர்சித்தார். அதற்கு பதிலளித்த ரணில் அவை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான செலவுகள் எனவும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான செலவு எனவும் சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டமை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில் ஒன்றும் தவறில்லை என ரணில் பதிலளித்தார். மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இலங்கைக்குள் மீண்டும் அனுமதிக்கப்பட்டமை குறித்தும் இதன் போது கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளிக்கையிலே கோட்டபாய மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கவில்லை.
எனவே அவரை நாட்டுக்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்கு நான் சர்வாதிகாரி இல்லை என ரணில் தெரிவித்தார். ராஜபக்சக்களின் துணையுடன் தான் உங்களுக்கு ஜனாதிபதி பதவி கிடைத்தது என கூறப்பட்டமைக்கு பல தமிழ் எம்பிகளும் எனக்கே ஆதரவு வழங்கினர் என ரணில் சுட்டிக்காட்டினார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்பட்ட போது அரசாங்கத்தின் தோல்வியை கத்தோலிக்க திருச்சபை விமர்சித்திருந்ததை ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளிக்கையில் இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் என ரணில் சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை நான் ஒருபொழுதும் காப்பாற்றவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேர்காணலில் காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து வினவிய போது முதலில் அலட்சியமாக பதிலளித்தார் ரணில். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரால் மீண்டும் வலியுறுத்தப்பட்டு வினவிய போது அவர் பதிலளிக்க தொடங்கினார். நேர்காணலின் போது இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் என அடையாளம் காணப்பட்டுள்ள ஆறாயிரம் மக்கள் எத்தனை பேர் கண்டுபிடிக்கப்பட்டனர் என வினவப்பட்டது. இதற்கு முதலில் அலட்சியமாக பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க பின்னர் பதினான்காயிரம் பேர் வந்திருந்தன. எனவே நாங்கள் அதை மீண்டும் இரண்டு தொகுதிகளாக விசாரணை செய்ய முயற்சிக்கின்றோம். அதாவது முள்ளிவாய்க்கால் கலவரத்தில் உள்நோக்கத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் வெளியே இருந்தவர்கள் என்று இரு வகையாகும் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆறாயிரம் பேரில் அறுநூற்று பதினாறு மக்கள் குறித்த தகவல்களே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று செய்தியாளர் தெரிவித்த போது பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, எமது நாட்டில் அனைவரையும் பாதித்திருந்த ஒரு இனப்பிரச்சினைக்கு நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம். எனவே இதனை எவ்வாறு சரி செய்ய போகிறோம் என முயற்சிப்பதற்கு வாய்ப்பளியுங்கள் என கூறியுள்ளார். அதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிவுக்கு வந்த தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டுப் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என வினவப்பட்டுள்ளது. இதற்கு எந்த சமூகத்தினருக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரிவித்தார்.